modi யின் கேரண்டி, modi யின் கேரண்டி ஏதாவது நடந்திருக்கிறதா அல்லது நடக்குமா? இதைத்தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். ஏனென்றால் நாம் எல்லாம் வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். வாக்களிப்பதற்கு சற்று முன்பு modi யினுடைய கேரண்டி என்பது எது, எதை அவர் சொல்லி இருக்கிறார், எதை செய்திருக்கிறார் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டாமா? இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் வருடம்,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிற modi போகிற இடத்திலெல்லாம் தன்னுடைய தொண்டை கீறுகிற அளவிற்கு கத்தி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ஒன்று இருக்கிறது. அது கேரண்டி. modi யின் கேரண்டி. modi யின் கேரண்டி ஏதாவது நடந்திருக்கிறதா அல்லது நடக்குமா? இதைத்தான் நாம் இங்கே பார்க்க போகிறோம். ஏனென்றால் நாம் எல்லாம் வாக்களிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். வாக்களிப்பதற்கு சற்று முன்பு modi யினுடைய கேரண்டி என்பது எது, எதை அவர் சொல்லி இருக்கிறார், எதை செய்திருக்கிறார் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டாமா? இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் வருடம் மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி காலம் முடிய போகக்கூடிய தருவாயில் அன்றைக்கு ஒரு லிட்டர் பெட்ரோலுடைய விலை எழுபத்தி ஒரு ரூபாய். அன்றைக்கு உலக அளவில் கச்சா எண்ணெயினுடைய விலை ஒரு பேரல் அப்படிங்கிறது நூத்தி பதிமூணு டாலர். எக்ஸைஸ் வரி வேண்டாம் என்று ஒரு மிக முக்கியமான ஒரு முடிவை மன்மோகன் சிங் அவர்கள் எடுத்து எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு பெட்ரோல் விலையை கட்டுப்படுத்திய ஒரு மகத்தான மனிதர். ஐம்பது நாட்களை எனக்கு தாருங்கள், நான் ஒரு லிட்டர் பெட்ரோலை ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று ஒரு கேரண்டியை சொன்னார் modi. மக்களும் நம்பினார்கள், modi க்கு வாக்களித்தார்கள். ஐம்பது நாட்கள் அல்ல, மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது நாட்கள் ஆகிவிட்டது. இன்றைக்கு பெட்ரோலுடைய விலை என்ன தெரியுமா? நூத்தி ஆறு ரூபாய். இன்றைக்கு உலக அளவில் கச்சா எண்ணெயினுடைய விலை என்ன தெரியுமா? எண்பத்தி மூன்று டாலர். ஒரு பேரல் கச்சா எண்ணெயினுடைய விலை எண்பத்தி மூன்று டாலர். இங்க நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு பேரல் கச்சா எண்ணெய் நூத்தி பதிமூன்று டாலருக்கு விற்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் டாக்டர் மன்மோகன் சிங் எழுபத்தோரு ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுத்தார் என்றால், எண்பத்தி மூன்று டாலருக்கு ஒரு பேரல் கச்சா எண்ணெய் விற்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் modi இந்திய மக்களுக்கு நூத்தி ஆறு ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுக்கிறார். இதுதான் modi யினுடைய கேரண்டி. சரி, அடுத்த கேரண்டி ரெண்டாயிரத்தி பதினான்காம் வருடம் மன்மோகன் சிங் அவர்களுடைய ஆட்சி முடியக்கூடிய தருவாயில் இந்தியாவில் நம்முடைய தாய்மார்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த கேஸ் சிலிண்டருடைய விலை நானூத்தி பத்து ரூபாய். நான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் கேஸ் சிலிண்டருடைய விலையை படிப்படியாக குறைப்பேன் என்று சொன்னார். ஆனால் கடந்த பத்து வருடத்தில் ஒரு முறையேனும் கேஸ் சிலிண்டருடைய விலை குறைக்கப்பட்டிருக்கிறதா? எனக்கு தெரிந்து இல்லை. இன்றைக்கு விலை என்ன? ஆயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய் ஒரு சிலிண்டருடைய விலை. மானியம் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. சரி, இதுதான் modi யினுடைய அடுத்த கேரண்டி. அடுத்ததாக இன்னொன்றை சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினான்கில் நான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் இந்தியாவில் இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு வருடந்தோறும் இரண்டு கோடி பேருக்கு நான் வேலை வாய்ப்பை கொடுப்பேன் என்று modi வாக்குறுதி கொடுத்தார். பத்து வருடங்கள் ஆகியிருக்கிறது. இந்திய அரசாங்கத்தினுடைய மிக முக்கியமான ஒரு நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின்படி எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு இரண்டு மடங்கு வேலை வாய்ப்பின்மையை இந்தியா சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்று modi யினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனமே இன்றைக்கு செய்தியை வெளியிட்டிருக்கிறதா இல்லையா? அது மட்டுமல்ல, சரி வேலை இல்லைன்னா பரவாயில்ல, ஆர்மியிலேயாவது போய் ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அங்க கான்ட்ராக்ட் பேஸ்ல ஒரு வேலையை கொண்டு வர அக்னி பாத்துன்னு ஒரு திட்டத்தை modi கொண்டு வந்தார். அதுல எந்த அளவிற்கு இளைஞர்கள் மிகப்பெரிய கொதிநிலை ஏற்றினார்கள் என்பதெல்லாம் நாம் பார்த்தோம். இது மட்டுமா? அடுத்ததாக ஒரு கேரண்டியை கொடுத்தார். அதான் மிக முக்கியமானது. நான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் கருப்பு பணத்தை முற்றிலுமாக ஒழிப்பேன் என்று சொன்னார். கூடுதலாக கருப்பு பணத்தை ஒழிப்பதன் மூலமாக பதினைந்து லட்சம் ரூபாயை உங்களுடைய வங்கி கணக்கில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று சொன்னார். பத்து வருடங்கள் ஆகிறது. பதினைந்து லட்சம் வேண்டாம், பதினைந்து ரூபாயாவது ஏதாவது ஒரு இந்திய குடிமகனுடைய பாக்கெட்ல வந்திருக்கா அப்படின்னா கிடையாது. அப்படிங்கிறதான் மிக முக்கியமான செய்தி. என்ன இந்திய பொருளாதாரத்தினுடைய நிலைமை என்ன உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். கருப்பு பணத்தை ஒழிக்கப் போகிறேன் என்று ஒரே இரவில் வந்து ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் இனி செல்லாது என்று சொன்னார். நமக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லையா? அன்றைக்கு ரிசர்வ் பேங்கினுடைய கவர்னர் மிக கடுமையான எச்சரிக்கையை சொன்னார், இதெல்லாம் பெரிய சிக்கலா போயிடும் அப்படின்னு. இன்னொன்றை ஆர்பிஐ பிறகு ஒத்துக்கொண்டார்கள். இது இந்த modi யினுடைய திட்டம் என்பது மிகப்பெரிய தோல்வி. ஏன்னா அப்படி ஒண்ணு ஒரு விஷயமே இங்க இல்லை அப்படிங்கிறது ப்ரூவ் பண்ணப்பட்டது. அடுத்த கேரண்டியும் இன்றைக்கு இல்லாமல் ஆகி இருக்கிறது. இன்னொரு மிக முக்கியமான செய்தி, நான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் ஒரு டாலர் இன்றைக்கு அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வந்து இது இருக்கு. அது நான் படிப்படியா குறைப்பேன். அந்த காலத்துல அறுபத்தி ரெண்டு ரூபாய் நான் படிப்படியா குறைப்பேன், ஒரு நாற்பது ரூபா கொண்டு வந்துருவேன். அமெரிக்க டாலர் ஒரு டாலர் மதிப்பு இந்திய ரூபாயில் நாற்பது ரூபாயாக கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று ஒரு கேரண்டியை கொடுத்தார். ஆனால் அறுபத்தி ரெண்டு ரூபாய் மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சியை விட்டு போகும்போது இன்றைக்கு என்ன, modi யினுடைய ஆட்சியில் ஒரு டாலர் என்பது எண்பத்தி ரெண்டு ரூபாய், மன்னிக்கவும் எண்பத்தி நான்கு ரூபாய் ஆகியிருக்கிறது என்பது மிக முக்கியமான செய்தி. அப்படி என்றால் modi கொடுத்த கேரண்டி ஏதாவது செயல்படுத்தி இருக்கிறாரா? ஏதாவது நடந்திருக்கிறதா? இன்னொன்றை சொன்னார்கள், அதாவது பெண்கள் பாதுகாப்பு குறித்து இல்லையா? பெண்கள் நிர்வாணமாக பட்டப்பகலில் மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாகக்கூடிய காட்சி, உயிரை உயிராவது கிடைத்தால் போதும் என்று நிர்வாணமாக ஓடக்கூடிய பெண்கள் பாஜக ஆளக்கூடிய மாநிலத்திலிருந்து வெளியானதை நாம் பார்த்தோம் இல்லையா? இந்தியாவிற்கு மல்யுத்தத்தில் ஒரே ஒரு பெண்மணிதான் மிகப்பெரிய பதக்கங்களை பெற்றிருக்கிறார், சாக்ஷி மாலிக். அந்த சாக்ஷி மாலிக் கண்ணீர் மல்கச் சொன்னார், பிரிஜ்பூஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆர் எஸ் எஸ் காரன், மோடிக்கு வேண்டிய பாஜக பாராளுமன்ற உறுப்பினர் இந்த மாதிரி அநாகரிகம் நடந்து கொள்கிறார், கேட்க மாட்டீர்களா என்று கேள்வி கேட்டார். modi உடனடியாக பிரிஜ்பூஷனை சென்று கட்டிப்பிடித்து அவருக்கு ஆதரவு அளித்தார். சாக்ஷி மாலிக்கும் இன்னபிற மல்யுத்த வீராங்கனைகளும் தெருக்களில் சென்றார்கள். இதுதானே நிகழ்ந்தது. பெண்கள் பாதுகாப்பை பற்றி modi கொடுத்த கேரண்டி என் ஆனது என்பதை பார்த்தோம். அதே போன்று வேலை வாய்ப்பின்மையை பற்றி சொல்லும் போது ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஏன் இந்தியாவில் இவ்வளவு பெரிய வேலை வாய்ப்பின்மை வருவதற்கான காரணம் என்ன தெரியுமா? இந்தியாவில் இருந்த பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்தும் மலிவான விலைக்கு அதானிக்கு தாரை வார்த்து கொடுத்தார் modi. இன்னொன்று, தொழிலாளர் சட்டங்கள் எல்லாமே பெரும் முதலாளிகளுக்காக அதை அதை வளைத்து ஒடித்து பல்வேறு விஷயங்களை modi செய்தார். அந்த அளவிற்கு மிக மோசமான செயல்பாடுகளை செய்தவர் modi. இதுதான் உண்மையில் மோடியினுடைய கேரண்டி. ஆனால் modi பொதுமக்களுக்கு கொடுத்த கேரண்டி எதுவும் செய்தாரா என்பது நமக்கு இப்போது தெரிகிறது, எதுவும் செய்யவில்லை என்று. ஆனால் இவர் கேரண்டி என்கிற ஒரு விஷயத்தை சொல்லாமலே இவர் சில பேர்களுக்கு சில விஷயங்கள் செய்திருக்கிறார். அதில் அதானியாகட்டும் அம்பானியாகட்டும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் பணத்தை கொள்ளையடித்து விட்டு மோடியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய விமான நிலையத்திலிருந்து தப்பிச் சென்றார்களே, அவர்கள் வரையிலும் modi செய்த உதவி என்பது பெரிது. சமீபத்தில் நடந்த ஒரு செய்தியை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அம்பானியினுடைய திருமணத்திற்காக ஒரு ஏர்போர்ட் உடனடியாக உருவாக்கப்பட்டது, சில வாரங்களில் உருவாக்கப்பட்டது. இப்போ இப்போ பொதுமக்களுக்கான ஒரு ஏர்போர்ட் உருவாக்கணும்னா நீங்க எத்தனை மாதம் நிலம் கையகப்படுத்துறது, அதை உருவாக்குறது அப்படின்னு பல வருட ப்ராசஸ் அது இல்லையா? ஆனால் அம்பானிக்காக modi பாகிஸ்தான் இந்தியா எல்லையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் இவருடைய மகன், அதாவது அம்பானியுடைய மகனுடைய திருமணத்திற்கு உலகத்தில் இருக்க பெரும் பணக்காரர்கள் வருவதற்காக ஒரு ஏர்போர்ட், ஒரு விமான நிலையத்தையே modi உருவாக்கி கொடுக்கிறார். modi கேரண்டி கொடுக்காத அம்பானி மதானிக்கு கேரண்டிகளாக கொடுத்து கொண்டிருக்கிறார். பொதுமக்களுக்கு நாமம் போட்டுக் கொண்டிருக்கிறார். மீண்டும் சொல்கிறேன், தலைக்குள் சாணி இல்லாத நபர்கள் இந்த வீடியோவை பார்த்தால் வாக்களிப்பதற்கு முன்பு சற்று யோசித்துக் கொள்வோம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.